லைக் ஆப்பரேஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் சீமான் அவர்கள் வந்து எங்களுடைய கழக தலைவராக இருந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி இழிவாகவும் அவதூறாகவும் பேசியதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது கழக தலைவரை பத்தி நம் தமிழ் மக்கள் அறிவர் அவர் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தமிழ் மக்களின் நலனுக்காக தமிழ் மொழி மொழி வளர்ச்சிக்காக தமிழ் மொழியை செம்மொழியாக்குவதே நம்முடைய கலைஞர் அவர்கள் தான் அத்துணை திட்டங்கள் நிறைவேற்றி தந்தவர் பிச்சைக்கார மறுவாழ்வா இருந்தாலும் சரி திருநங்கைகளா இருந்தாலும் சரி மாட்டுத் தரையா இருந்தாலும் சரி பாட்டாளியா இருந்தாலும் தொழிலாளியா இருந்தாலும் மகளிரா இருந்தாலும் சரி அத்தனை பேர் வாழ்க்கையிலும் அவர்கள் உரிமையை நிலைநாட்டியவர் ஏற்றம் காண செய்தவர் திட்டங்களை வடிவமைத்தவர் என்பதை நாம் எல்லாம் அறிவோம் இளைஞர்களுக்காக முதல் தலைமுறை பட்டதாரி திட்டம் கல்வி கடன் ரத்து நம்முடைய நுழைவுத் தேர்வு ரத்து என்றெல்லாம் அவருடைய படிப்புக்காகவும் முதன் முதலில் கணினி கல்வி வளர்ச்சி இவ்வாறு கொண்டே போகலாம் அவ்வளவு தமிழ்நாட்டில் இந்த ஒரு ஏற்றம் வந்துள்ளது வளர்ச்சி வந்துள்ள அது காரணக்கர்த்தா கலைஞர் அவரை பற்றி இந்த மாதிரி இழிவாக பேசுவது பொன்மையாக திமுக கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது அவருடைய ஒரு கட்சி தலைவர் என்பது அவருடைய ஆதரவாளர்களோ இல்ல நிர்வாகிகளோ யாரையோ தவறாக பேசும்போது கண்டிக்கக்கூடியவர்களாக தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஆனால் ஒருத்தர் அதை நம்முடைய கழக தலைவர் கலைஞர் முத்தமிழஞ்ச கலைஞரை பற்றி பேசும்போது இவர் எதிரே உட்கார்ந்து சிரித்து கொண்டிருக்கிறார் அவர் ஒரு தலைவனுக்கு உரிய பண்பு இல்லாத ஒரு தலைவன் என்ற முறையில் அவர் ஒரு வழிநடத்த தெரியாத நிலையில இருக்கிறார் என்பதை நான் கூற விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு முன்னால ஒன்னு பேசுறாரு அப்புறம் அதை மாத்தி பேசுறாரு இதே தலைவருடைய மறைவன்று என்ன பேசினாரு எதிர்கால இளைய சமுத சமுதாயத்தினருக்கு கலைஞர் ஒரு படிப்பினைன்னு சொன்னாரு இவர் ஓய்வர் இரவு பகல் பார்க்காது உழைத்த ஒரு உழைப்பாளின்னு சொன்னார் இவர் எழுவது வருஷம் ஒரு அரசியல் வாழ்க்கை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்த ஒரு ஆளுமைன்னு அவர் சொன்னதெல்லாம் அடிக்கிட்டே போகலாம் அப்படி ஒரு கலைஞருடைய மறைவெய்த போது இதே சீமான் அறிக்கை விடுறாரு அப்புறம் என்னைக்கு மாத்தி சொல்றாரு அதனால எங்களுடைய தலைவரை பற்றி கோடானு கோடி தொண்டர்கள் எங்களுடைய கட்சி தலைவர் தளபதியாருடைய கண் அசைவிற்காக தான் காத்திருக்கிறார்கள் பொறுமையாக இருக்கிறார்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறோம் முதலமைச்சராக இருக்கிறார்கள் அதனாலதான் பொறுமையாக இருக்கிறார்கள் அதை எண்ணிக்கொட்டு என்ன இவர் என்ன அரசியல் ஆஹ் அவதூறுகளோ இல்ல அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு கூறும்போது நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனா ஒருத்தர் அருண்ன்ற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி துரைமுருகன்றவர் வந்து ஜாதி பேரை சொல்லி இழிவாக பேசுகிறார் என்று ஒரு புகார் கொடுத்ததுனாலதான் அரசு நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணது ஆனா ஒரு தலைவனாக இருக்கிறவர் என்ன சொல்றாருன்னா கருத்துரிமை பறிக்கப்படுதுன்றாரு அது பேசிய வார்த்தை அவர் அவர் இயக்க சீமான இயக்கிய தம்பி படத்துல வந்து அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினதுக்கு இதே சீமானவர்கள் அன்று எல்லாத்துக்கும் முன்னாலையும் ஒரு சமுதாயத்தின குடிக்க குறிக்கிற சொல்லுன்னு தெரியாது நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சவர்தான் இனி இது மேல் நடக்காது அன்னைக்கு சொன்னாரு ஆனா மீண்டும் அதே வார்த்தையை இவர் வாயினாலையும் சொல்றாரு இது நம்முடைய பட்டியலின பட்டியல்ல பதினைஞ்சாவது ஜாதியாக அந்த சொல் இருப்பது கூட இவருக்கு தெரியாதல்ல தெரியும் வாய்க்கு வந்ததை பேசிட்டு போறோம்ன்றது நம்ம இதுல இருந்து தெரிய முடியாது அதே வார்த்தை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு அவர் சொன்ன தொண்டர் சொன்னதை இவர் மீண்டும் சொல்லிட்டு கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு இது தலைவனுக்கு ஒரு அழகல்ல தலைவனுக்குரிய பம்ப பண்பும் அல்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும் ஜாதி ரீதியா மத ரீதியா பிரச்சனை உண்டாக்கக்கூடியவராக தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது என்பதை நான் கூற விரும்புகிறேன் ஏன்னா ஒரு முறை பேசியிருக்கிறாரு நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் நினைக்கிறோம் இந்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் ஆனா அவர்கள் வந்து சாத்தானுடைய பிள்ளைகளாகி நீண்டகாலம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாரு ஒரு அறிக்கையில் எப்படி இஸ் கிறிஸ்தவர்களையும் பழி சொல்லி பேசுகிறார் ஒரு ஈரோடு இடைத்தேர்தல என்ன பேசினார்னா தூய்மை பணியாரெல்லாம் தெலுங்குல இருந்து வந்தவங்க அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுகார கிடையாதுன்னு சொல்றாரு தமிழ்குடினு பேசுறவங்க எப்படி ஒரு ஜாதி பேர சொல்லி இந்த மாதிரி ஜாதி பெயராலும் மதத்தின் பெயராலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே உரையாடி வருகிற பேச்சு பேசி வருகிற சீமானவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் கண் வன்மையாக கண்டிக்கிறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருடைய சொற்கள் முன்னும் மின்னாக இது ஒன்னே எடுத்துக்கலாம் நம்ம இந்த வார்த்தையை சொல்லி பேசினதா இருந்தாலும் சரி கலைஞரை பற்றி பேசினதா இருந்தாலும் சரி நிறைய தருணங்களை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு அடுத்த வருஷம் ஒண்ணு பேசுறாரு அதனால அவருடைய மனநிலையை அவர் சோதிப்பது நல்லது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்த நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது மாதிரி பேசுனதும் கைது பண்ணிடுவீங்களா இது மீதான சவுக்கு சங்கர் ஏன் கைது பண்ணீங்க பெலிக்ஸ் ஏன் கைது பண்ணீங்கன்றாங்க அதுல வந்து பெண் காவலர்களையும் உயர் அதிகாரிகளையும் தவறாக சித்தரிச்சு பேசுறாரு தவறான முறையில இணைத்து பேசுகிறார் அதற்கு பெண் காவலர்கள் புகார் கொடுத்திருக்கிறாங்க புகார் கொடுத்ததுனால அந்த கைது நடந்திருக்கு அது வழக்கு நடக்குது நீதிமன்றத்துல வழக்கு நடக்கு நீதிமன்றம் பார்த்துட்டு நியாயப்படுத்தி பேசுறாரா இப்ப பெண் காவலர்களை தவறா சொன்ன இவர் ஏத்துக்கிறாரா ஆகவே அந்த நேரத்துக்கு என்னென்ன வாய்ப்பு வந்தது பேசுவோன்ற மாதிரி இவர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து அது மட்டும் இல்ல திராவிட முன்னேற்ற கழக கருத்து நம்மளுடைய இதுக்கு சப்போர்ட்டா கருத்துரிமை பறிக்கப்படுதுன்னு உடனே பேசுறாரு கருத்துரிமைன்றது எவ்வளவோ அரசியல் வேறுபாடுகள் இருக்குது கட்சி வேறுபாடுகள் உண்டு கொள்கை வேறுபாடுகள் உண்டு ஆனா இது மாதிரி தனிப்பட்ட முறையில தவறான சொற்களை உபயோகப்படுத்தி பண்றது ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்றது வேணுமனே பிரச்சனை உண்டாகட்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாக்கணும்ன்றது பேசுறது வந்து இது வந்து ஏற்கத்தக்கதல்ல நிச்சயமாக எங்களுடைய தலைவர் வந்து ஒரு பொறுப்பான முதலமைச்சராக இருக்கிறதுனாலதான் கட்சி தொண்டர்களை எல்லாம் கட்டுப்படுத்தி கட்டுப்பாடோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா நம்ம அவருடைய தவறான தகவல்களை நிறைவேற்ற முடியாத செயல்களை நடைமுறைக்கு சாத்தியப்படாத செயல்களை எல்லாம் அடுக்குமொழியில பேசி தவறாக சமுதாயத்தையும் சமூக சமூகத்தையும் சமூக நம்ம தமிழ் சமூகத்தை தவறாக நடத்துகிறார் என்பது என்னுடைய குற்றச்சாட்டாக வைக்க விரும்புறேன் அவருக்கு பணம் அவருடைய கட்சிக்கு பணம் எல்லாம் எங்க இருந்து வாங்குறாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன் இலங்கை தமிழர் பிரச்சனையை முன்னிறுத்தி உலக அளவுல பல்வேறு நிதி அவரு நன்கொடையாக அவருடைய கட்சிக்கு பெற்று வருகிறார் அதனால எப்படி இலங்கையில நம்ம ராஜபக்ஷ எதிர்க்கிறோமோ அது போல தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பாக நாம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலும் திமுகவையும் திமுக தலைவர்களையும் அவதூறாக அவர் பேசி வருகிறார் என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் அதனால நம்முடைய நாம் தமிழர் தலை நிறுவன தலைவர் சீமானவர்கள் கொஞ்சம் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும் அரசியல் அறவேக்காடு தனமாக பேசக்கூடாது அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு தலைவராக தெரிகிறார் தமிழ் சமூகத்தே தவறான தகவல் மூலம் அவர் தவறாக வழிநடத்தி வருகிறார் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொண்டு பச்சி ஒன்றி போல இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று இன்னைக்கு ஒரு ஆதரித்து பேச நாளைக்கு மாற்றி பேசுகிறோம் எதிர்த்து பேசுகிறார் ஆகவே தான் பேசியது என்ன வேண்டிய அவர் தெரியாதபடி பேசி வருகிறார் என்பதை நான் கூறிக்கொண்டு இவர்கள் அரசியல் தலைவருக்கு தகுதியானவர் அல்ல அரசியல் பண்பற்றவர் தரமில்லாத ஒரு அரசியல் நடத்தி வருகிறார் இவர் எங்களுடைய தலைவரை பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையே கிடையாது நிச்சயமாக தமிழ்நாடு உள்ளவரை புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி தலைவர் பொறுப்பான ஒரு முதலமைச்சர் இல்லையா ஆளுங்கட்சி அதனால எங்களுடைய முதலமைச்சருடைய அந்த அசைவுக்கு ஏற்பதான் எங்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் செயல்படுவார்கள் புகார் அளிக்கும் இப்ப வந்து அவர் ஒரு சமுதாயத்தை பத்தி பேசி இருக்கிறார்க புகார் அளிச்சா நிச்சயமா உழக்கு போடுவாங்க அது வந்து ரொட்டீனா காவல்துறை நடவடிக்கை எடுத்துதான் வருகிறது சொன்னேன் இல்ல அவர் மனநிலையை சோதிப்பது நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா குற்ற செயல்கள் இன்டர்நேட் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறதுதான் ஆயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பும் கலவரம் நடந்துள்ளது குற்ற செயல் நடந்துள்ளது எல்லாமே தொடர்ச்சியாக நடக்கிறது அவர் சீமான் கூட சொல்லியிருக்காரு கலைஞர் பொறுப்பேற்ற பின்புதான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது ஆகவே தவறான ஒரு கருத்துக்களை உண்மைக்கு வைக்கிறாங்க அது போல இதுக்கு கருத்துரிமைன்னு சொல்லிட்டு நம்முடைய அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அது போல ஒரு திரு அண்ணாமலை அவர்களும் கருத்துரிமை பறிக்கப்படுவதாக கண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இவர்களை பற்றி பேசியதெல்லாம் நினைக்கிறேன் அதோட ஏற்கனவே திமுக அடுத்து இரண்டாவது இடத்துக்கு பாஜகவா நாம் நாம் தமிழரான்ற மாதிரி ஒரு போட்டியில செயல்பட்டு இருக்கிறாங்க இதுல எடப்பாடியாரு என்ன முடிவு எடுக்க போறாரோ அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நிராகரித்து வருகிறார்கள் சொல்ல விரும்புறேன் லைக் ஆப்ரேஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடைபோடுகிறது Daily, taste the daily.